P V Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். ஒரு தடவை காஞ்சிபுரம் சங்கர மடத்தில் மகாசுவாமி பக்தர்களை பார்த்து ஆசை தருவதற்காக வந்தார். வந்து பார்த்துட்டு எல்லாருக்கும் ஆசை கொடுத்தார். அப்போ சரி, உங்களை ஒரு ரெண்டு மூணு கேள்வி கேட்குறேனே அப்படின்னார். எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க, என்ன கேட்க போகிறாரோ தெரியலையே. ஒன்றும் இல்லை, நம்ம வந்து கல்வி சொல்கிறோம், அதே ஆங்கிலத்தில் வந்து எஜுகேஷன் சொல்கிறோம், ரெண்டும் ஒன்றா அப்படின்னு கேட்டார். யாருக்கும் ஒன்றும் புரியல, எல்லாரும் அமை அமைதியாக இருந்தாங்க. அப்போ அவரே சொல்ல ஆரம்பிச்சார், இந்த நம்முடைய மூதாதையர்கள் நமக்கு கொடுத்த அந்த ஒரு ஞானத்தை நம்ம கைவிட்டுட்டோம் சொல்லிட்டு, நம்ம இதில் பார்க்கும்போது நம்ம பாரம்பரியத்தில் பார்த்தா கல்வி கேள்வி ஞானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கல்வி அப்புறம் கேள்வி அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இப்போ இன்னைக்கு நான் உங்களுக்கு கல்வி பற்றி என்ன சொல்கிறேன், நாளைக்கு கேள்வி பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவருடைய பாணியில் கொஞ்சம் நிறுத்திட்டு அப்புறம் சொல்கிறார், கல்விங்கிறது நம்மளுடைய மூதாதையர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பரோட்ச ஞானம் அபரோக்ஷ ஞானம் அப்படின்ட்டு ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. பரோட்ச ஞானம்னா என்ன அப்படின்னா, புதைந்த ஒரு கல்வி, ரகசிய கல்வி சொல்லலாம். இன்னொன்று தெளிவான கல்வி. அது என்னது புதைந்த கல்வி அல்லது ரகசிய கல்வி அப்படின்னா, நம்ம எடுத்துப்போம், ஒரு புத்தகத்தை எடுக்கிறோம், அதை எடுத்து படிக்கிறோம். அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய செய்திகள் அது புதைந்து இருக்கு அந்த புத்தகத்தில். அந்த புத்தகத்தை ஓப்பன் பண்ணால் தான் நமக்கு அது அந்த அர்க்க அந்த சொல்லப்பட்ட அந்த ஒரு செய்திகள் நம்ம மூளைக்கு போகும். ஒரு புத்தகத்தை வாங்குவோம், அதை எடுத்து படிக்க மாட்டோம், அப்படியே இருக்கும் வீட்டில். அப்போ அந்த செய்திகள் புதைந்து விட்டன. அந்த புத்தகத்தை திறந்து படித்து அதை மூளைக்கு ஏற்றுக்கொள்வது அதுதான் பரோட்ச ஞானம். இன்னொன்று என்னென்னா அபரோக்ஷ ஞானம், தெளிவான ஞானம். அது என்னது தெளிவான ஞானம் அப்படின்னா, நம்ம என்ன பண்ணுறோம், நிறைய விஷயங்கள் செய்திகளை வந்து பள்ளிக்கூடத்தில், கல்லூரியில், பல்கலைக்கழகத்தில் நிறைய படிக்கிறோம். நிறைய ஆசிரியர்கள் நமக்கு சொல்லித்தராங்க. நம்மளும் வந்து பல புத்தகங்களை படித்து ப தெரிஞ்சுக்கணும். ஆனால் அதையெல்லாம் மூளைக்கு ஏற்றுக்கொள்வதோடு சரி, அதை சேகரித்த பிறகு அதை உணர்ந்து கொள்வது பெரும்பாலும் கிடையாது. அதெல்லாம் உணர்ந்து கொள்வது எப்படின்னா, அதை நாம் பயன்படுத்த முயற்சி செய்யும் பொழுது அந்த சமயத்தில் சிறு சிறு நுணுக்கங்கள் தேவை. அந்த சிறு சிறு நுணுக்கங்கள் எவன் கடைபிடிக்கிறானோ அதுதான் அபரோக்ஷ ஞானம். அப்போ அவனுக்கு கிடைப்பது அபார வெற்றி. இப்போ ஒரு கல்வி தேர்ச்சி பெற்ற இரண்டு மாணவர்கள், ரெண்டு பேரும் தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் வாங்கிட்டாங்க மார்க். ஒருத்தனை பார்த்தா வாழ்க்கையில் எங்கேயோ உயர்ந்த நிலையில் இருக்கான். இன்னொருத்தன் இன்னமும் அவனுக்கு வந்து சரியான வேலை கிடைக்காம வேலையெல்லாம் மாறி மாறி வாழ்க்கையில் மிகவும் துக்கப்பட்டு துன்பப்பட்டு நொந்து போகிறான். எதனால் என்றால், அந்த ஏற்றுக்கொண்ட அந்த ஞானத்தை, அந்த அறிவை நாம் உணர்ந்து, நமது உள்ளத்தால் உணர்ந்து அனுபவித்து, அதே சமயம் சிறு சிறு நுணுக்கங்களை அவற்றில் நாம் கடைபிடித்து செய்தால் நாம் வெற்றி பெற முடியும். இதுதான் நமது முன்னோர்கள் கல்வி ஞானம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த கல்வி ஞானம் என்பதை இரண்டாக பிரித்தார்கள், பரோட்ச ஞானம், அபரோக்ஷ ஞானம் என்று. இதை நாம் என்று கடைபிடிக்க மறந்துவிட்டோம். இப்போ என்ன சொல்கிறோம்? Education, I am well educated அப்படின்னு சொல்கிறோம். அதற்கான அர்த்தமே தெரியாமலே நாம் அந்த சொற்களை பயன்படுத்துகிறோம் என்று ரொம்ப அழகாக தெளிவாக ஒரு விளக்கத்தை தந்தார். கல்வி ஞானம் என்ன என்று மேற்கொண்டு பார்ப்போம். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர்.